குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் பதினைந்து அன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காஞ்சிபுரத்தில் தொடங்கி வைத்தார். இத்திட்டம் பெண்களின் உழைப்பை அங்கீகரிப்பதையும் அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி சுயமரியாதையுடன் வாழ வழிவகுப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இத்திட்டத்திற்கு ஒன்று புள்ளி அறுபத்தி மூன்று கோடி பெண்கள் விண்ணப்பித்தனர். இதில் ஒன்று புள்ளி ஆறு கோடி பயனாளிகள் முதல் கட்டமாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். தற்போது சுமார் ஒன்று புள்ளி பதினாறு கோடி பெண்கள் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் பெற்று வருகின்றனர். மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு ஆண்டு வருமானம் ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கு கீழ் இருக்க வேண்டும். ஐந்து ஏக்கருக்கு குறைவாக நன்செய் நிலம் அல்லது பத்து ஏக்கருக்கு குறைவாக புன்செய் நிலம் இருக்க வேண்டும். ஆண்டுக்கு மூணாயிரத்தி அறுநூறு யூனிட்டிற்கு குறைவாக மின்சாரம் பயன்படுத்தும் குடும்பங்கள் தகுதியுடையவை என தெரிவிக்கப்பட்டிருந்தது. கைம்பெண்கள், திருநங்கைகள் மற்றும் தனித்த பெண்கள் தலைமையிலான குடும்பங்களும் தகுதி பெறலாம் என கூறப்பட்டது. அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள், வருமான வரி செலுத்துவோர் அல்லது நான்கு சக்கர வாகனம் வைத்திருக்கும் குடும்பங்கள் தகுதியற்றவை என நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்டவர்களையும் இணைக்க வேண்டும் என கோரிக்கையானது வலுத்தது. இதனையடுத்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் மகளிர் உரிமை தொகை கேட்டு விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டது. அந்த வகையில் ஜூலை பதினைந்து முதல் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை தமிழகம் முழுவதும் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளதாகவும், இதில் மூணாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு முகாம்கள் நகர்ப்புறங்களிலும் ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி இரண்டு முகாம்கள் ஊரக பகுதிகளிலும் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பதினைந்தாம் தேதி தொடங்கிய முகாமில் நாற்பத்தி மூன்று திட்டங்களுக்கு விண்ணப்பித்து பயன்பெற்று வருகிறார்கள். நேற்று வரை ஆறு லட்சம் மனுக்கள் பெறப்பட்டுள்ளது. அதில் சுமார் இரண்டு புள்ளி ஐம்பது லட்சம் விண்ணப்பங்கள் மகளிர் உரிமை தொகை கேட்டும் விண்ணப்பிக்கப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து மற்ற கோரிக்கைகள் தொடர்பான மனு மீது உடனடியாக தீர்வு காணப்பட்டு வரும் நிலையில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பெறப்பட்ட இந்த விண்ணப்பத்தின் மீதான பரிசீலனை தற்போது தொடங்கியுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள நிலையில் மக்கள் உரிமை தொகை தொடர்பாக விண்ணப்பங்களின் மீதான ஆய்வு நடத்தப்பட்டு வருகிறது. இன்னும் நாற்பத்தைந்து நாட்களுக்குள் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா அல்லது நிராகரிக்கப்பட்டதா என்ற விவரம் தெரிவிக்கப்படும் என அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தகுதியானவர்களை மட்டும் அடையாளம் கண்டு ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்த பெண்களுக்கு கட்டாயம் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் என அரசு தரப்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் தெரிவித்துவிட்டனர். அதே நேரத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், யாரெல்லாம் விண்ணப்பிக்க கூடாது, யாருக்கெல்லாம் விதிவிலக்கு இருக்கிறது என்பது தொடர்பான விதிமுறைகளையும் தமிழ்நாடு அரசு ஏற்கனவே வெளியிட்டுவிட்டது.
அந்த விதிமுறைகளின் அடிப்படையில் மட்டுமே கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கான புதிய பயனாளிகளை தமிழ்நாடு அரசு தேர்ந்தெடுக்கும். தகுதி இல்லாத பெண்கள் விண்ணப்பித்தால் பல்வேறு கட்ட பரிசீலனைக்கு பிறகு அவர்களின் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். முதலில் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்க ரேஷன் கார்டு அவசியம். அதிலும் பொருள் இல்லாத அட்டை வைத்திருப்பவர்கள் விண்ணப்பிக்க முடியாது. அந்த ரேஷன் அட்டை வைத்து விண்ணப்பிக்கும் பெண்களின் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படாது. தகவல்களை மறைத்து பெண்கள் யாரேனும் விண்ணப்பித்தால் அரசு ஒரு சில வழிமுறைகள் மூலம் அந்த விண்ணப்பதார பெண்களின் தகுதிகளின் உண்மைத்தன்மையை கண்டுபிடித்துவிடும். அதாவது கிராம நிர்வாக அலுவலரின் கள ஆய்வு, ஆதார் கார்டு, செல்போன் எண், கணவரின் செல்போன் எண், வங்கி கணக்கு எண் ஆகியவை மூலம் ஒரு பெண் விண்ணப்பதாரரின் தகுதிகளை அரசு கண்டுபிடித்துவிடும். எனவே உங்களின் தகுதிகளை அரசு கண்டுபிடிக்காது என அஜாக்கிரதையாக நினைத்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்க வேண்டாம் என அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.